ஏமா
இப்போ சுதி ஏறுது தன்னால.
ஹலோ, ஆளு வர்றது கூட தெரியல கண்ணு.
ஏய், ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா?
ஏன் ரிஹர்சல் அடிக்கிறியா?
ஐயோ, ரீல்ஸ் ரீல்ஸ்.
எவன் வீட்டு காசுல போன் வாங்கி வச்சுட்டு எவன்கிட்ட சீன் எடுத்துக்கிட்டு இருக்க?
என்ன?
வாங்கினா காசு தரணும், நான் இது உனக்கு மரியாதை இல்லையா?
நான் எங்க உங்ககிட்ட காசு வாங்கினேன்?
9 மாசம் ஆச்சு, 50,000 வாங்கினேன், என்னாச்சு?
நான் வாங்கவே இல்லை உங்ககிட்ட. வாங்கினதுக்கு ப்ரூஃப் காட்டு, ஆதாரத்தை காட்டு.
எது ஊர் நாட்டமாரெல்லாம் வீட்டாந்து ஒன்று விட்டுருவான்.
என்கிட்ட விட்டு என்ன பண்ண போற? காலையில சரக்கு.
அப்புறம் பஞ்சாயத்துக்கு தான்
நான் எப்பயும் உங்ககிட்ட வட்டி காசு வாங்கினேன்?
50,000 வாங்கியிருக்கேன், நான் எழுதி வாங்கலங்கிறத திமிரில் பேசுறியா?
ஏ, வட்டி காசு வாங்கினா உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? ஆமா வாங்கின 50,000 ரூபாய், என்ன பண்ண முடியும்?
கொடு, காசு கொடு.
நீ வாங்கினங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு இல்ல?
மரியாதையா காசு தெரியா இல்லையா?
ஏ கடவா, ஆதாரத்தை கொண்டுட்டு வா, அப்பதான் காசு.
ஆதாரம் தானே. ஊர்ல 4 நாட்டாம எடுத்து வந்து உன் வீட்டை எழுதி வாங்கிட்டு ஊரை விட்டு துரத்தி விட்டுருவான், பாத்துக்க.
ஆ,
என்ன பத்தி தெரியுமா உனக்கு?
என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
பிச்சுவா பாக்கிறேன்னு கேட்டு பாரு.
என்னை பத்தி உனக்கு தெரியுமா? திவ்யா கள்ளச்சி.
என்ன தெரியும்?
என்ன சீப்பான்ட்டு?
இது மாதிரி எத்தனை பேர் ஏமாத்திருக்க? வாங்குற காசுல இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்கியா நீ?
ஆமா, இப்படிதான் ஏமாத்துற. ஊர் அடிச்சு உடனே தான் போடுவேன். இப்ப என்ன பண்றேங்கிற?
ஊரா வீட்டு காசுல உடம்பு உடத்துட்டு திமிரு வேற பேசுறேன்.
நான் ஊரா வீட்டு காசுல உடம்பு உழைக்கிறேன் இல்ல என் வீட்டு காசுல உடம்பு உழைக்கிறோம்.
நான் உழைச்ச காசு 50,000 கொடுத்துருக்கேன், அதை எது போறது?
நீ என்ன மயத்துக்கு வட்டிக்கு கொடுத்த? வட்டிக்கு ஒரு சட்ட மாதிரி குட்டுவான்.
வட்டி கொடுத்தா வட்டி கொடு, வட்டி கொடுக்க மாட்டேங்கிற, அசலும் கொடுக்க மாட்டேங்கிற.
வட்டியெல்லாம் கொடுக்க முடியாது.
ஊரு
50,000 5 பைசா வட்டி போறான். மாசம் உனக்கு 5,000 வட்டி கொடுக்கணும்ல,
சம்பாதிக்கிறீல்ல, ஊர் ஊரா நடிக்க போறீல்ல, லட்ச லட்சமா பேங்க்ல வச்சிருக்கீல்ல, கொடு.
கொடுக்க முடியாது.
ஏன் கொடுக்க முடியாது?
நீ 5 பைசா வட்டி போட்டு 50,000 5,000 வட்டி ஏதாவது கொடுப்பாங்களா?
வாங்கும்போது மட்டும் சுலபமா இருந்ததா? வட்டி கேட்டாலும் உன்னை ஊர்ல எவனோ நம்பி கொடுத்தானா? நானே கொடுத்தேன்.
உனக்கு 2 மாசம் வட்டி கொடுத்துறேன், இதோட மூட்டு போத்திட்டு போயிட்டு சொல்லிட்டேன்.
மரியாதையா காசு கொடுத்துரு.
என்ன மரியாதையா
வாங்க உடனே என்ன நீ என்ன இந்த பக்கம்
பைசா தரணும்.
என்னது
உனக்கும் பைசா தரணுமா?
50,000 வாங்கி 9 மாசம் ஆகுது மாப்பிள்ள.
ம்.
கேட்கற திரும்ப பேசுறா.
இன்னைக்கு வர சொன்னேப்பா. என்னப்பா
உங்களுக்கு தரேனா?
இப்பா
இன்னொரு ஒரு 2 நாள் கழிச்சு.
சொல்கிற டைமுக்கு
அதுனா அவனுக்கு மட்டும் 2 நாள் கழிச்சு தராங்கிற, அப்ப எனக்கு இல்லைங்கிற.
நீ 5 பைசா வட்டி போடுற, அவர் 2 பைசா வட்டி போடுறாரு, வித்தியாசம் இருக்குல்ல?
அவன் மொத்தம் வட்டி போடுறான்ல.
நீ தனியா வட்டி பேசுற.
மாப்பிள்ளைக்கு ஒரு சட்டம், மாமனுக்கு ஒரு சட்டமா? ஏ நீ சரி சரி, நீயாவது வாங்க, நீயாவது கேட்டு வாங்கடா பாப்பா.
இரியா, ஏன் நீ ஏன் இப்போ கதி?
வாங்க.
அவர் 2 பைசா வட்டி தான். இன்னும் உங்களுக்கு பேலன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும்?
எனக்கு இன்னைக்கு காசு வேணும்ப்பா, எனக்கு அர்ஜென்ட்.
பேலன்ஸ் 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 இன்னும் எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு?
இன்னைக்கு எனக்கு காசு வேணும் அர்ஜென்ட். ஆ, அது நேத்தி சொன்னாலும் அதே தான்.
இன்னும் எவ்வளோ இருக்கு? 80,000 ரூபாய் இப்போ என்கிட்ட இல்லைனாக்கா வட்டி மட்டும் வாங்கிக்கோங்களா?
நேத்தி தான் வீடியோவில் 1.5 கோடி ரூபா வந்திருக்கு, 2 கோடி ரூபா சொத்து இருக்குன்னு சொன்னேன். அப்புறம்
அது சொத்து இருந்தால் வட்டி கொடுத்துருவாங்களா? 10,000 ரூபாய்க்கு 200 ரூபா வட்டி, 80,000 ரூபாய்க்கு வட்டி மட்டும் வாங்கிட்டு போங்க. எவ்வளோ?
சரி அதே கொடு, இப்போ நான் போகிறேன், டைம் ஆகுது எனக்கு.
ரெண்டு பேர் வட்டி எவ்வளோ மாதம்? 80,000 உங்களுக்கு வட்டி 1000, 1,800 ரூபா வருது.
நான் தான் ஏமாந்தேன், நீயாவது கணக்கு எழுதி அடிச்சு வர்றது இல்லையா?
அது நான் பேசிக்கிறேன், உன் வேலையை நீ பாரியா, என் வேலையை நீ எதுக்கு என்கிட்ட வர?
சரி, வட்டி மட்டும் இந்த மாதம் வாங்கிட்டு போங்க.
நீ வாங்க இப்ப பாரு.
ஆ, அதுக்கு பெப்ப தர கொடு.
வட்டி மட்டும் இந்தாங்க 1,600 ரூபா போதும். மிச்சம் 400 ரூபா நீங்கள் தான் தரணும் வட்டி காசு.
400 ரூபா அடுத்த மாதம் கழிச்சிக்க.
ஏய் என்ன இந்தாங்க
9 மாசம் வச்சு பணம் கொடுத்து எனக்கு பணம் வரல.
வட்டி எப்படிங்க வச்சுங்க.
நீ பேசிட்ட பேசிட்ட.
அப்ப நானே இழிச்சு வேணாம். போன மாசம் கடன் வாங்கினேன், அவனுக்கு காசு கொடுக்குறேன்.
அவர் 2 பைசா வட்டி நியாயமா போறாரு, நீ 5 பைசா வட்டி போடுற.
இருக்கட்டும், 9 மாசம் ஆகுது. 9 மாசம்.
உனக்கு வட்டியே கொடுக்க மாட்டேன், அசலையும் கொடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவ?
பாத்துக்கு நைட்டோட நைட்டா ஆளை கொண்டு வந்துருவேன்.
நைட்டு நைட்டா எதுக்கு கொண்டு வர?
நாட்டா மேல கொண்டு வந்து எல்லாத்தையும் வீட்டுல விட்டுருவேன்.
அநியாய வட்டி போடுவியா? அநியாய வட்டி 5 பைசா வட்டியா வாங்குற?
அதே வட்டின்னு எழுதி கொடுத்தேன் நான் உனக்கு. 10 வட்டியா இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கினேன் அன்னைக்கு.
அப்ப வலிச்சு வாங்கினா இப்ப வாங்க இல்ல.
கொடு காசு கொடு.
கம்மியா கம்மியா 2 பைசா வட்டிக்கு அவர்கிட்ட 1 லட்ச ரூபா வேண்டாம்.
இல்லைன்னா கடை அரைக்க வரல, என் வீட்டுல வந்து பண்ணடி வா.
என்னது பண்ணி அடிக்கவா?
ஆமா, என் வீட்டு சோறாக்கி போடு, பாத்திரம் கழுவு வா.
எதுக்கு நான் உன் வீட்டுக்கு வரணும்? அப்பெல்லாம் வர முடியாது.
அப்புறம் என் காசு கொடு.
உன் காசுலாம் கொடுக்க முடியாது, தர முடியாதுங்கிறேன்.
தரங்கிறியா இல்லைங்கிறியா? ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன்லாம் இட்டாந்து வீட்டுல விட்டுருவேன்.
நீ பெரிய மனுஷன் எடுத்துட்டு வா.
அப்புறம் அவன் வந்து என்ன பண்ணுவான்னு உனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவான்னு அப்புறம் தெரியும்.
என்ன பண்ணுவ நீ?
நான் பண்ண மாட்டேன், அவனுக்கு பண்ணுவானுவான்.
அவனை பண்றதை நான் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு முதல்ல மூடிட்டு.
இழுத்தான விட்டாதான் ஆக்கி போடும். வா வா, உன்னை இழுத்தாந்து விடுறான் பாரு.
ஏ போயா சொட்ட.
அதிகமா பேசாத. வாங்கின காசு கொடுக்கறது வக்கீல்ல நீ எல்லாம் எதிர்த்து பேசுற.
என்ன அதிகமா பேசாத?
அவ்வளவு திமிரு திமிரு.
எனக்கு வக்குல சீப் பேண்ட் திமுரு தான்.
வரேன் வரேன் வரேன்.
மூட்டு போ.